காப்பி குடி.
சீக்கிரம் கொடுங்கம்மா, தலை சரியான வலி வலிக்குது.
ஏயா தையில எதுவும் தேய்ச்சி விடவா?
அதெல்லாம் வேண்டாம்மா, தலையில தேய்ச்சிருக்கேன், இருந்துமே தலை வலிக்குது.
ஏயா தலை வலிக்குது? உடம்பு கிடம்பு சரியில்லையா?
இல்லைம்மா, ஆஃபீஸில் சிஸ்டம் பார்த்துட்டே இருக்கோம்ல, அதான் கண்ணை எரிஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்தா தலை என்ன வலி வலிக்குது.
தலைவலின்னு சொல்ற இந்த மாதிரி நேரத்தில் பொண்டாட்டின்றவ பக்கத்துல இருந்து உனக்கு தலை அமைக்க விட்டு கை கால் அமைக்க விட்டு சுடுதண்ணி வச்சு கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆனா அந்த மவராசி அவ ஆத்தா வீட்டில் போய் உட்காந்துருக்க. என் பையன் காய்ச்சல் தலைவலின்னு இப்படி பாடா பாடுறான். இதெல்லாம் பார்க்க முடியல என்னால.
நான் ஏற்கனவே தலைவலியில் இருக்கேம்மா, இதில் நீங்கள் வேற அவளை ஞாபகப்படுத்தாதீங்கம்மா.
எப்படி என்னால கம்முன்னு இருக்க முடியும்? உன்னை பார்க்க எப்படி சங்கடமா இருக்கு தெரியுமா எனக்கு? எல்லார் வீட்லயும் தான் கல்யாணம் பண்றாங்க. நானும் தேடி தேடி மவராசியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். பாரு உன் நிலைமை எப்படி இருக்குன்னு.
எனக்கு தான் கேட்டோன்னே நீ எல்லாம் வச்சு கொடுக்குற, அப்புறம் என்னம்மா?
நான் உசுரோட இருக்கும் போதே உன்னை பார்க்க நாதி இல்லையே, இல்ல நானும் போய் சேர்ந்துட்டேனா உன்னை யாரு பாப்பா?
அமைதியா இருங்கம்மா, ஃபோன் வேற வருது.
யார் யா போன்ல?
ஊர்ல இருந்து தான் மாமா கூப்பிடுறாங்க. இந்தா பேசுறியா?
எந்த மாமா?
அதான் தாப்பேட்டையில இருந்து அந்த மாமா கூப்பிடுறாரு, இந்தா பேசுங்க.
என்னன்னு தெரியலையே, போன் பண்றாரு. ஹலோ அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோமா? வீட்டுல மாப்பிள்ளை மருமவ பேத்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கண்ணே.
சாப்பிட்டீங்களாமா எல்லாரும்?
ம் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டில் அண்ணி நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோமா. வீட்டுல விசேஷம் வச்சிருக்கோம், அவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம்.
விசேஷமா? என்ன விசேஷம்?
நேரில் வந்து சொல்லலாம்னு பார்த்தா நேரம் கிடைக்கல.
அப்படியா, சரி.
பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கனால குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும். உங்களோட வரவை எதிர்பார்த்து நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆ வந்துடுறோங்க. நம்ம வீட்டுக்கு பொண்ணு கேட்டேன் தரமாட்டேன் நீங்க. இப்போ ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் பொண்ணு தாரீங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லம்மா, வயசு அதிகம் இல்ல, நான் என்ன வேணும்னா வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணேன்.
சரி விடுங்க, நீங்க நல்லா வசதியான இடத்துக்கு தான் கொடுப்பீங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லம்மா, இப்ப நம்ம மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலன்னா கூட நான் கொடுத்துருப்பேம்மா. நீ அப்போ காலேஜ் படிக்கும் போது கேட்டா எப்படிம்மா கொடுக்க முடியும்?
சரி விடுங்க, எல்லாரும் ஒரு முடிவோட இருக்கீங்க. சரி விடுங்க விடுங்க. அந்த மனுஷன் இருந்திருந்தா நீங்க எல்லாரும் கூப்பிட்டு வச்சு சொல்லியிருப்பீங்க. இப்போ பத்திரிக்கையை கூட போன்ல தானே சொல்றீங்க கல்யாணம்னு, நேரில் கூட வந்து பத்திரிக்கை வைக்கல.
அப்படி இல்லம்மா, மாப்பிள்ளை குடும்பம் கொஞ்சம் வசதியான குடும்பம், அதனால அவங்க ஊருக்கே அலைஞ்சு திரிஞ்சு பத்திரிக்கை வச்சதுலேயே நாள் ஆகி போச்சு. அதான் நம்ம சொந்தத்திலேயே நிறைய பேத்துக்கு சொல்லல, அதான் நேரடியாக போய் சொல்றதுக்கு கல்யாணத்துக்கு வேற நாள் இல்லாம போச்சுன்னு சொல்லிட்டு தான் போன்ல சொல்றேன். தப்பா எடுத்துக்காதீங்க, எல்லாரும் வந்துடணும். மாப்பிள்ளை மாமா இல்லாத போது கூட நான் மாப்பிள்ளைக்காக 2 பவுன் போட்டேன் தானே கல்யாணத்துக்கு. இப்படி எல்லாம் மனசுல வச்சிருந்தானே போட்டிருப்பேனாமா.
சரி சரி, ம் வந்துடுறோம்.
நான் உங்க எல்லாத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பேன், எல்லாரும் வந்துருங்க, வராம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ வாரம் வாரம். ம் வைக்கிறேன். இப்போ கூட இவன் ஃபோன் பண்ணதுக்கு காரணம் என்னது? அன்னைக்கு நான் சீர் செஞ்சேனே, அந்த சீரை மறக்காம கொண்டு வந்து இப்போ என் புள்ள கல்யாணம் வச்சிருக்க செய்யின்றதுக்கோசரம் ஃபோன் பண்ணியிருக்கான்.
என்னம்மா என்னவா?
அதான்டாப்பா பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கானாமா, அதுக்கு நம்மள வர சொல்றான். நம்ம அன்னைக்கு பொண்ணு கேட்டோமே, நம்ம கொடுத்துருந்தா இன்னைக்கு நம்ம வீடு இப்படி ஆயிருக்குமா? நம்ம வீட்டு புள்ள நம்ம பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்திருக்கும். இப்படி ஊர்ல இருக்கிற கழுதையை கட்டி வச்சு இப்ப பாரு.
அப்பா அவங்க என்ன சொன்னாங்க அதை மட்டும் சொல்லு.
அதான்டா எல்லார் வீட்டுக்கும் சொல்லியிருக்கான், நமக்கு போன்ல சொல்றான். அதுவும் என்ன சொல்றான், மாப்பிளைக்கு 2 பவுன் போட்டிருக்கேனேன்றான். இதுல இருந்து என்ன தெரியுது?
உன் வரவு எனக்கு தேவையில்லை. அன்னைக்கு நான் செய்முறை 2 பவுன் செஞ்சிருக்கேன். என் பிள்ளைக்கு இப்ப கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். அதனால நீ வந்து அந்த செஞ்ச முறையை வந்து செஞ்சிருன்னு சொல்றதுக்கு போன் அடிச்சிருக்கேன். அதுவும் இல்லாம குடும்பத்தோட வரணுமா? இப்ப பவுனு போட்டதை போட்டலாம், குடும்பத்தோட எங்க போக முடியும்? நம்ம வீட்டுல அந்த கழுதை என்ன இருக்காளா? புள்ளைய கூட்டிட்டு அங்க போயிருக்கா. என்ன பண்றது? மூஞ்சில கறியை பூசிட்டு தான் வரணும். அங்க பாக்குற சாதி சாணம் எல்லாம் கேட்கும், எங்க மரும வரலையா மரும வரலையான்னு. நம்ம ரெண்டு பேர் மூஞ்சி எங்க போய் வச்சுக்கிறதுன்னு தெரியல.
ஷோ, இது வேற இருக்கா? சரி, நான் என்னன்னு பார்க்குறேன்.
முதல்ல போன போட்டு அவங்க அப்பனுக்கு சொல்லு, அப்பயாவது அவ வராளா அந்த மகாராணின்னு பாப்போம்.
இந்த ஃபோனை கொடுங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். வாயா வா.
போன சாப்பாடு கூட வச்சிருந்தீங்களா? போன் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்தாங்க.
யாரு என்னன்னு தெரியலையே. ஐயோ, மாப்பிள்ளை தான் பேசுறாரு. ஹலோ மாப்பிள்ளை, பொண்ணை அனுப்பி வைக்கிறதா உத்தேசம் இருக்குதா இல்லையா? அனுப்பி வைக்கிறோம் மாப்பிள்ளை. இங்க பாருங்க, எங்க வீட்டுல சொந்தத்துல கல்யாணம் வச்சிருக்காங்கன்னு 2 நாள்ல அந்த கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வர சொல்லியிருக்காங்க. உங்க புள்ளையும் என் மாவளையும் அனுப்பி வைங்க. சரிங்க மாப்பிள்ள, அனுப்பி வைக்கிறேங்க மாப்பிள்ள. நல்லா போனா எல்லாரும் கேட்பாங்க எங்க சொந்த பந்தமே, என்ன பொண்ணு வரலையா பொண்ணு வரலையான்னு. அதனால எங்களுக்கு அது அசிங்கம். உங்க பிள்ளைய ஒழுங்கா அனுப்பி வைக்கிற வழியை பாருங்க. சரிங்க மாப்பிள்ள, அனுப்பி வைக்கிறேங்க மாப்பிள்ள.
என்னடா பேசுற? ஒரு 4 போடு போடுவியா? அப்பதான் இந்த ஆள் அனுப்பி வைப்பான். இல்லைன்னா எப்படி அனுப்பி வைப்பான்?
அவர் பட்டறையில வேலை செஞ்சுட்டு இருக்காரு போலமா. நான் ஏதோ பேசினேன்னா அப்புறம் பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க?
புள்ளைய கூட்டிட்டு போய் அங்க வச்சிருக்காங்க. அப்பயே ஒண்ணு நினைக்கலையா? நம்ம பேசினாதான் எதுவும் நினைச்சுக்க போறாங்களா? ஏன்டா நீ வேற?
சரி சரி விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
கீழே போட போறேன், கீழே போட பொடிச்சிட்டேன், கீழே போட போறேன், கீழே போட பொடிச்சிட்டேன்.
ஏ கௌசி, மாப்பிள்ள ஃபோன் பண்ணிருக்காருடி.
ஃபோன் பண்ணிட்டானா? என்னடா பண்ணலையே நினைச்சேன், பண்ணிட்டானா?
பேசு.
உங்க அப்பா ஃபோன் பண்ணியிருக்காராம், பேசுறியா? ஏண்டி உங்க அப்பா கிட்ட பேச வேண்டியதானே?
ஏ அவகிட்ட விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காதடி. இந்தாடி பேசுடி.
இந்தா இவ்வளோ உள்ள கொண்டு போ, நான் பேசிட்டு வரேன்.
இந்தா போன புடி, போன பேசு. வாங்கிட்டாங்க, நம்ம போவோம்.
ஹலோ,
நானும் பாக்குறேன், என்னைக்கு தான் நானும் ஃபோன் அடிச்சோன்னு நீ எடுக்கிறேன்னு. ஃபோன் அடிச்சும் எடுக்க முடியாதோ? ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுனா கூட நான் அப்படியே காத்துக்கிட்டு நிக்கணும்.
நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பாப்பா கூட விளையாண்டுட்டு இருந்தேன். சொல்லுங்க.
இங்கே பாரு, ஊர்ல தாப்பேட்டை மாமா வீட்டில் விசேஷம் வச்சிருக்காங்க. அதனால நீயும் பிள்ளையும் கிளம்பி வர வழியை பாருங்க.
என்ன சொன்னீங்க?
தமிழ்ல தானே சொன்னேன், இல்லை இங்கிலீஷ் ஹிந்தியில எதுன்னு சொன்னானா?
இல்லை இல்லை, என்னமோ முன்னாடி சொன்னீங்கல்ல, அதான் என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
யாரு, தாப்பேட்டை மாமா வீட்டில் விசேஷம் வச்சிருக்காங்க, குடும்பத்தோட வர சொல்லியிருக்காங்க. அங்கே தனியாலாம் போனால் என் சாதி சனமெல்லாம் ஏளனமாக பேசும். அதனால ஒழுங்கா கிளம்பி வர வழியை பாரு.
இப்போ கூட நீங்கள் மனசார என்னை வான்னு சொல்லி கூப்பிடல, உங்க குடும்பத்தில் உங்க மான மரியாதை போயிடக்கூடாதுன்னு தான் நான் வரணும், அப்படிதானே?
இங்கே பாரு, விதண்டவாதம் பண்ணிட்டு இருக்காத சரியா? எங்க அம்மா ஏதோ பேசுதுன்னா நீ காதுல வாங்காம இருக்கணும். அது என்னைக்கும் பேசுன்றது தெரியும். ரெண்டு பேத்துக்கு நடுவில் நான் தான் கடந்து இடிபட்டுக்கிட்டு கிடக்குறேன். ஒழுங்க மரியாதையே கிளம்பி வர வழியை பாரு.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க. என்னால் தனியாக வர முடியாது. எங்கள் அப்பாவுக்கு வேலை இருக்குது. எங்கள் அம்மாவும் வர முடியாது. எங்கள் அம்மாவை பார்த்தாலே உங்கள் அம்மாவுக்கு ஆகாது. உங்களுக்கு வேணும்னா வந்து கூட்டிகிட்டு போங்க, இல்லையா என்னால் வர முடியாது.
இப்ப வேணும்னே பண்ணிட்டு இருக்கியா?
எங்க உங்கள் குடும்பங்க, உங்கள் குடும்பத்தில் நான் வரலைன்னா அப்புறம் மருமக எங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. மாமியார் கொடுமையால மருமக தாங்க முடியாமல் வீட்டை விட்டு போயிருச்சுன்னு சொல்லி உங்கள் அம்மாவுக்கு இல்லை அசிங்கம்.
போனை வையி முதல்ல.
நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்க, நீங்களே இப்படி சொன்னா எப்படி? உங்கள் குடும்ப கௌரவம் என்ன, கம்பீரம் என்ன? வேணும்னா வந்து கூட்டிகிட்டு போங்க, இல்லையா என்னால் வர முடியாது. எனக்கு அன்னைக்கு விசேஷம் வேற இருக்குது. எங்கள் அத்தை புள்ள வீட்டில் வேற அன்னைக்கு விருந்து வேற, அதனால விருந்து சாப்பாடு சாப்பிடணும். வேணும்னா வாங்க, இல்லையா போங்க.
எங்க அம்மா சொல்ற மாதிரி திமிரு பிடிச்சவதான்.
என்னடி சொன்னது அந்த ஆளு?
அதாம்மா, தாப்பேட்டையில் ஒருத்தர் மாமான்னு இருந்தார்ல, அவங்க வீட்டில் விசேஷம் வச்சுருக்காங்களாம், குடும்பத்தோடு வர சொல்லியிருக்காங்களாம்.
ஆமா.
அதனால இவங்க எனக்கு ஃபோன் போட்டு கிளம்பி வாண்டுறாங்க.
அப்படியா? எப்பயாம்மா விசேஷம்?
இன்னும் 2 நாளில் வைப்பாங்க போல், அதனால கிளம்பி வரணுமா.
அப்படின்னா நாளைக்கே கிளம்பி போகணுமா? நீங்க போயிட்டீங்கன்னா அந்த மனுஷன் ஏங்கி போயிடுவாருடி. இந்த புள்ள மூஞ்ச பார்க்காம அவரால் இருக்கவே முடியாது.
ஒரு நேரம் நீ என்னை போன்னு சொல்லு, ஒரு நேரம் அவன் வீட்டிலேருந்து கூப்பிட்டாங்கன்னா ஐயோ இந்த பிள்ளைய பார்க்காம அவர் இருக்க மாட்டாரு வைக்க மாட்டாருன்னு சொல்லு.
நீ போடி, நான் புள்ளைய பாத்துக்கிறேன்.
2 பேர்த்தையும் தான் வர சொல்லியிருக்குது.
நீ என்ன சொன்ன?
வேணும்னா வந்து கூட்டிகிட்டு போங்க, இல்லைன்னா என்னால் வர முடியாதுன்ட்டேன்.
ஏண்டி புருஷன் கூட போய் சேர்ந்து வாழ்ற வழியை பார்க்கணும்டி. ஏதாவது ஒரு நூல் கிடைச்சா கூட அதை பிடிச்சிட்டு போயிடணும். இங்க பாக்குறல்ல எல்லாரும் உன்னை எப்படி பேசுறாங்க, நீ பாட்டுக்கு விளையாட்டுத்தனமா இருக்கிற.
அட போமா, அங்கே போனால் மட்டும் அந்த கிழவி என்னென்ன பேச்சு பேசுது தெரியுமா? காது கொடுத்து கேட்க முடியல, என்னால போக முடியாது. என்னென்னலாம் பண்ணாங்க, உன்னையும் அப்பாவையும் எப்படியெல்லாம் இதாக பேசுனாங்க, அதெல்லாம் இன்னும் நான் மறக்கவே கிடையாது. அவங்களா வந்து மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன்.
பாருடி, புடிவாதம் பிடிக்காதடி. எங்களுக்கு அப்புறம் அந்த மனுஷன் தாண்டி உனக்கு எல்லாமே.
ம்
அந்த உன் மாமியார் அந்த சூனியக்கார கிழவி என்னைக்கு மண்டைய போடுறாளோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கையில விடிவு காலம். இன்னும் எதையாவது ஒன்று சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பான் அந்த மனுஷங்கிட்ட.
நானே அதை பற்றி கண்டுக்கல, நீ ஏமா கண்டுக்கிற? விட்டுமா பார்த்துக்கலாம்.
கல்யாணத்துக்கு போகணும்னா நகையெல்லாம் போட்டுட்டு போகணுமே. இந்த ஆள் எல்லா நகையும் அடகு வச்சுப்புட்டான். இப்போ கழுத்துக்கு நகைக்கு என்னடி பண்ணுவ?
அவன்கிட்ட தானே எல்லாத்தையும் கொடுத்தேன், அவனே வாங்கி போடட்டும். இல்லையா வெறுங்கழுத்தோட போவேன், இல்லையா கவரிங் நகையை வாங்கி கொடுன்னு கேட்டு வாங்கி போட்டு போக வேண்டித்தான்.
5 பவுனு போட்டேன், ஒரு நாள் அழகு பார்க்கல, மொத்தத்தையும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. பேச்ச பாரு, என்ன பேச்சு பேசுறாங்க குடும்பமே. நகையை நான் கழுத்துல ஒரு தடவை போட்டு பார்க்கறேன்னா கூட உங்க அப்பா விட மாட்டேது. புள்ளைக்கு போடு, புள்ளைக்கு போடு, புள்ளைக்கு போடுறதுல என்ன உனக்கு அப்படின்னு கத்துவது. இன்னைக்கு பாரு, நீயும் போடாம நானும் போடாம வேற எங்கேயோ போய் இருக்குது.
விடுமா, நீ வேற ஆரம்பிக்காத.
என்னங்க மச்சான் காலையிலேயே உட்காந்துட்டீங்க, வேலை முடிஞ்சதுங்களா? ஆமாங்க மச்சான், காலையிலேயே வேலை முடிஞ்சிருச்சு. என்ன மச்சான் வண்டி துடைக்கிறீங்களா? ஆமாங்க மச்சான், சரியான காத்தடிக்குது இல்லைங்களா, அதனால தூசி வண்டியே ஓட்ட முடியல. அதுதான் இன்னைக்கு தொடச்சி விட்டுருவோன்ட்டு தொடச்சிட்டு இருக்கேன். நீங்க எதுக்கு வேலைக்கும் போயிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நிரஞ்சன் கிட்ட சொல்ல வேண்டியதான். எதுக்கு மச்சான் அவன்கிட்ட சொன்னா எங்க செய்யறான்? பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது, அதுங்களா வந்து எந்திரிச்சு வந்து செய்யணும். நம்ம அப்பா கஷ்டப்படுறாரு, நம்ம செய்யணும் வைக்கணும்னு. நம்ம வீட்லயா அந்த இதையே எதிர்பார்க்க முடியாது. நேரத்துக்கு புள்ள இருந்திருந்தா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கும். பையன்கிட்ட போய் நம்ம என்னத்த சொல்றது? அதுவும் சரிதான் மச்சான். கை வேலை வாங்கி அதுகளா செய்யணும். நம்ம வீட்லயா சொன்னாலும் செய்யறதில்ல, சொல்லலைனாலும் செய்யறதில்ல.
டேய் நிரஞ்சா, போன் அடிக்குது, அப்பா கிட்ட எடுத்து கொடு. ஏய் போன் அடிக்குதுடா, எடுத்து கொடுடா உங்க அப்பாட்ட. காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கிறேன், தூங்கிட்டு இருக்கிறான். என்னன்னு வேற தெரியலையே, எடுத்துட்டு போய் கொடுப்போம். லோடுக்கா என்னன்னு தெரியல.
மாப்பிள்ளையும் நேற்று ஃபோன் பண்ணிட்டு புள்ளைய வர சொல்லிட்டாரு. கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரணும் மச்சான், தனியாலாம் அனுப்ப முடியாது. என்னைய சொல்ல போனா நீங்களா போவாதீங்க, அவங்களா வரட்டும். எத்தனை தடவை நம்மளும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் விடவா அவங்க சண்டையை போட்டு அனுப்பி அனுப்பி விடுறது. வந்தா ஒரு வார்த்தையில சொல்லி அனுப்பணும். இதுக்கப்புறம் வந்தா புள்ள தனியா வரக்கூடாது, வந்தா நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிடணும்.
ஏங்க ஃபோன் அடிச்சிட்டு இருந்துச்சு, என்னங்க?
யார் போன்ல?
நம்பர் தான் வந்திருக்கு, யாருன்னு தெரியல, பேசுங்க.
லோடு என்னன்னு தெரியலையே. ஹலோ, ஆ சொல்லுப்பா தம்பி. சரி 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 சரி, நான் யாரோட புது நம்பரா இருக்குதுன்னு பார்த்தேன், நீங்க தானே? சரி சரிப்பா. ஆ இல்லைப்பா, இப்போதைக்கு கொஞ்சம் காசு கொஞ்சம் இதாக இருக்குது, ஒரு 4000 ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல. ம் சரிப்பா. ஆ ஆ இல்லை போனோடனே கூட்டிகிட்டு வர்றது தான், தங்குறதுக்கெல்லாம் வழி இல்லை. ஆ ஆ போனோடனே கூட்டிகிட்டு வர்றதாயா? ஆ சரிப்பா. ம் சரிப்பா சரியா. ஆ 3500 ரூவாயா? சரியா, சரி சரி சரி. ஆ அதே அதே பேசிக்கலாம். ஆ சரிப்பா. ஆ பெட்ரோல் நான் அடிச்சுக்கிறேன். ஆ பிரச்சனை இல்லை. சரியா. ஆ ஆ வச்சிட்றேன். ஆ ஆ ஆ ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி. ஆ நான் வந்து எடுத்துக்கிறேன்.
யாருங்க ஃபோனில்?
நேற்று வண்டி கேட்டிருந்தேன்ல, அதான் ஃபோன் பண்ணாங்க. என்ன மச்சான் வாங்குறதுக்கா? அட ஏன் மச்சான் வாங்குற நிலமையிலையா நம்ம இருக்கிறோம்? வாங்குறதுக்கு இல்லை மச்சான், மகா வீட்டில் விருந்து கலைக்கிறதுக்கு வண்டி எடுத்து கூட்டிகிட்டு வரணுன்ட்டாங்க. அதனால சரி ராத்திரியில இந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணே நான் காலையில் கூப்பிட்றேன்னாரு. அதான் இப்போ கூப்பிட்டு வண்டி இருக்குண்ணே, 3500 ரூபா வாடகை பேசிக்குவோம், ஏன்னா நம்மளும் டிரைவர் நீங்களும் டிரைவர் இல்லை அப்படின்னாங்க. சரியா சரியா அப்படின்னு. நம்ம இருக்கும்போது அவங்களே வாரேனாங்க, இப்போ என்ன புதுசா அப்படி பேசுறாங்க? மாத்தி மாத்தி தான் பேசுறாங்க. என்ன பண்றது, பிள்ளைக்காக எல்லாம் செஞ்சு தானே ஆகணும். எப்ப கூட்டிட்டு வர போறீங்க? இன்னைக்கு தான் மச்சான் கிளம்பணும். இன்னைக்கு ராத்திரி கிளம்பணும்னா காலையில போய் பிள்ளைய கூட்டிட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடலாம். சரி சரி.
நானும் வரலாம். எத்தனை பேர் உட்கார சீட்டு? அது என்ன ஒரு 6-7 பேர் உட்கார்ற மாதிரி தான் இருக்கு. வாங்க வேணா போயிட்டு வரலாம். வரலாம். தீபாவளி வேற நெருங்க போகுது மச்சான். இதுல வேற மாப்பிள்ளை வேற வாரேனாரு. எப்போ வருவாரு என்ன வருவாருன்னு தெரியல. அவர் வர நேரத்துல வீட்டுல இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவாருன்னு யோசிக்கிறேன். சரி விடுங்க மச்சான், இந்த இதை எல்லாம் வராங்கல்ல. ஏன்னா இங்கேயும் நான் போயிட்டேன்னா எல்லாம் வாங்கி கொடுக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. இவனையும் நம்பி எதையும் விட்டுட்டு போக முடியாது. சரி மச்சான், அப்ப நான் என்னன்னு வாங்கி கொடுத்துக்கிறேன் விடுங்க. ஆ சரி மச்சான்.
ஏங்க?
ம் சொல்லு ராணி.
புள்ள வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோங்க இன்னைக்கு வாரோன்னு. அப்போ தான் எல்லாம் எடுத்து வைப்பாங்க. காலையில் கிளம்பி வரத்துக்கு சரியாக இருக்கும்.
ம் சரி, அப்ப அப்படியே பண்ணிக்கலாம்.
ஏங்க மரும வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்களா?
இல்லையே, ஏன்?
இல்லை வண்டி ஏற்பாடு பண்ண சொன்னீங்களே, அதான் எதுவும் சொன்னாங்களான்னு கேட்டேன்.
இல்லை நான் எதுவும் சொல்லலை.
பாட்டி இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க. முதல்ல உங்கள் மாமனுக்கு கொடுமா, அவன் தான் கேட்பான். அவனுக்கு கொடுத்து நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் மாமா எடுத்துக்கோங்க. அத்தை எடுத்துக்கோங்க. அத்தை என்னங்க பாட்டி எடுத்துக்கோங்க. ஏங்க உங்கள் ஃபோனு தான் அடிக்க.
போன் அடிக்குதுன்னு தெரியுதுல, எடுத்துட்டு வா.
மருமவளே மருமவளே. அத்தை மாமா போன் அடிக்குது, போய் எடுத்துட்டு வா. ஏண்டி, என் பையன் வாங்கிட்டு சொன்னா நீ அவகிட்ட சொல்றியா? ஏன் நீ எந்திரிச்சு போய் செய்ய மாட்டியா? உன் வேலை என்னமோ அதை பாரு. சும்மா எதுக்கு நீ வாயை கொடுத்துக்கிட்டு கேட்கிட்ட? ஒருத்தி வந்தா போதும், அவளையே புடிச்சுக்கிட்டு தொங்க வேண்டியது. இப்போ நீ போய் எடுத்துட்டு வந்தியா? எப்பயும் நான் தானே போய் எடுக்கிறேன். இப்பயாவது நான் ஓய்வு எடுக்க விடுவே. மாமா இந்தாங்க ஃபோன்.
யார் போன்ல?
இல்லை பார்க்கலைங்க மாமா. யார் ஃபோனு?
மரும வீட்டுல இருந்தா கூப்பிட்டுருக்காங்க சம்மந்தி. ஹலோ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம் சம்மந்தி. வீட்டுல எல்லாரும் நலம் தானுங்களா? ஆ எல்லாரும் நலங்க. என்ன போய் ஒரு ஃபோன் கூட பண்ணல, இப்பதான் கேட்டேன். இல்லைங்க சம்மந்தி, அப்படியே கொஞ்சம் வேலையாகி போச்சுங்க. நாளைக்கு விருந்து களைச்சிட்டு வரணும் இல்லைங்க. இன்னைக்கு வாரேங்க, ராத்திரி கிளம்பி வந்துடுவேன். நாளைக்கு எல்லாரும் வந்துடலாம். எல்லாம் தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படிங்களாங்க, சரிங்க சரிங்க. ஏன் இன்னைக்கு வந்துடுவேங்க. சரி சரி, வாங்க வாங்க. சரி வைக்கட்டுங்களா? ஆ சரிங்க சம்மந்தி. ஆ சரிங்க சரிங்க.
என்ன வாங்க?
ஏம்மா மக்கா?
மாமா
அப்பா ஃபோன் பண்ணாருமா, நாளைக்கு விருந்து இல்லை வீட்டில், அதனால இன்னைக்கு அழைக்கிறதுக்கு வராராமா. தேவையானதில் எடுத்து வச்சுக்கோங்க.
என்னடா எல்லாத்தையும் வர சொன்னாங்க, நீ மருமகனை மட்டும் எடுத்து வைக்கின்ற?
எல்லாரும் தான் போயிட்டு வர்றது. மருமக கிட்ட சொன்னா எடுத்து வைமான்னு.
ஏங்க இந்த கிழவிக்கு வண்டியில எல்லாம் போகிறது ஆகாதுங்க. எங்கேயா கூட்டிட்டு போய் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? தானே என்னைய மட்டும் இந்த வீட்டையே கதியா கிடக்கணும். நீங்க மட்டும் எல்லா இடத்துக்கும் போவீங்க வருவீங்க. பொண்ணு பார்க்க போவீங்க, மறு வீட்டுக்கு போவீங்க, எல்லாத்துக்கும் போவீங்க. நான் மட்டும் இதே இடம் கதியா கிடக்கணும். ஆமா நீ வந்தீங்கன்னா அங்க என்ன சும்மா இருப்பியா? வாய் கையை வச்சுக்கிட்டு எதையாவது ஒன்று பேசி பிரச்சனை எழுப்ப. கம்முன்னு வீட்டோட கடை, யாராவது வருவாங்க போவாங்க. வீட்டுல ஆள் இல்லைன்னா என்ன பண்றது? எல்லாரும் வீட்டை பூட்டிவிட்டு போறதா?
அஜய், உங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்து என்னைக்குமே ஓயாது.